ஏன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி பேச போகிறோம். ஏன்னா நிறைய வாட்டி பேசிட்டோம், எல்லா சேனல்லையும் பேசிட்டோம், திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறாங்க, அதை தான் அந்த சேனல்லையும் கேட்டாங்க. அதனால் அதை பற்றி விரிவாக பேசலாம். ஸோ அந்த அங்காரகனோட மூல மாலா மந்திரம் எல்லாருக்கும் தெரியும், புஸ்தகத்தில் இருக்குது. அதை வந்து பிரயோகாட்சரத்தோடு சொல்லணும். பிரயோகாட்சரம் என்ன? ஹ்ரீம் லம் ஹ்ரீம், அதுதான் பிரயோகாட்சரம். ஹ்ரீம் லம் ஹ்ரீம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்தையு காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சமங்கலம் பிரணமாமிகம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். ஸோ இன்றைக்கி அங்காரகனை பற்றி பேச போகிறோம். செவ்வாய், மார்ஸ். இந்த அங்காரகன் வந்து பொதுவாகவே இந்த செவ்வாயை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனால் அவருக்கு பேரே மங்களகாரகன்னு பேர். ஆனால் செவ்வாய்க்கிழமை எதுவும் செய்ய மாட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் உண்மையிலே நிறையா பேருக்கு செவ்வாய்க்கிழமை மிக மிக அதிர்ஷ்டமாக இருக்குங்க, அதில் மாற்றமே கிடையாது. இப்போ வந்து செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படின்னா, சுக்கிரன் வந்து எப்படின்னா டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக போகிறது. ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக் அப்படிம்பார். எப்படின்னா வந்து பில்டிங் பார்க்க அழகாக இருக்கும். அது வந்து இப்போ நீங்கள் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அழகு தான். சுக்கிரன் வந்து பலமாக இருப்பார் பார்த்தீங்கன்னா. எப்படின்னா அவர் பார்க்க அழகாக இருப்பார், நல்லா இருப்பார், சும்மா அப்படியே முகம் பொலிவோடு இருக்கும். பட் ஆனால் உள்ளே பார்த்தா வீக்காக இருப்பாங்க. மகிழ்ச்சிங்கிறது வந்து அப்போதைக்கு சந்தோஷமாக எல்லாம் என்ஜாய் பண்ணிடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு. அதுதான் சுக்கிரன். ஆனால் ஆழமான சந்தோஷம்னு இருக்குல்ல, இந்த ஆழமான சந்தோஷத்தை கொடுக்குறது தான் செவ்வாய். ஸோ ஒரு குடும்பம் வந்து நல்லா ஒரு இன்பமாக, கணவன் மனைவி ஒரு வசீகரமாக, ஆழமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர்